அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்முடைய அரங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் இருந்து திரு பாண்டியன் அவர்கள் வந்திருக்காரு. ஐயோ வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியை பற்றி ஊடகங்களில் விமர்சனங்கள் பண்ணிட்டு இருக்காங்க.
ஐயா, பழ நெடுமாறனை பற்றி விமர்சிக்கிற அளவுக்கு எனக்கு தகுதியும் திறமையும் இருக்கிறதா நான் நம்பல. ஆனால் உள்ளபடியே அண்ணன் மீது ஐயா நெடுமாறன் வைக்கிற விமர்சனங்கிறது வந்து கொஞ்சமும் பொருத்தமற்றது. ஏன்னு கேட்டிங்கன்னா, மேதகு ஆதரித்து அவருடைய இல்லத்தில் தங்க வச்சு மிகப்பெரிய பங்களிப்பை செலுத்தினவர் ஐயா நெடுமாறன். ஒரு காலகட்டத்தில் அவரெல்லாம் தலைவரை கை கழுவி விட்டுட்டாங்க. ஆனால் நாம் எங்கே விழுந்தோமோ அங்கிருந்து தான் எழ வேண்டும் என்கிற கோட்பாட்டின் அடிப்படையில் தேசிய தலைவரை உயர்த்தி பிடித்து நம்முடைய புலிக்கொடியோடு இந்த மண்ணில் தமிழர்களுக்கான ஒரு அரசியலை நிறுவிவிட வேண்டும் என்கிற தனியாத வேட்கையோடு எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் இன்றைக்கு வளர்ந்து வருவதை பழம்பெரும் அரசியல்வாதியாக இருந்து ஈழ ஆதரவாளராக அறியப்பட்ட ஐயா நெடுமாறனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய இது வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் பெரியார் அப்படின்றத வந்து பெரியாரை வந்து தங்களுடைய வழிகாட்டியாகவும் தலைவர்களாகவும் தான் கட்சிகளை நகர்த்தியிருக்காங்க. முதல் முறையாக வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பெரியாருன்ற ஒரு பிம்பத்தையே எங்களுக்கு வந்து தேவையில்லை, பெரியார் கொண்டு வந்த தத்துவங்கள் எங்களுக்கு தேவையில்லை, இது பெரியாரோட பூமி இல்லை, இது வள்ளுவர் பூமி, வள்ளலார் பூமி அப்படின்னு பேசிட்டு இருக்கீங்க. இந்த பேச்சு வந்து மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை உருவாக்கி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் மத்தியில இது வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினதா நான் நம்பலை, உறுதியா நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரியாருடைய சிந்தனைகளும் அவருடைய தத்துவங்களும் காலாவதியாகி போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, பெரியாருடைய தத்துவத்தையோ அல்லது அவருடைய சிந்தனைகளையோ ஏற்று நடக்கிற ஒரே ஒரு அரசியல் கட்சி கூட இன்னைக்கு தமிழ்நாட்டில் இல்லை, உறுதியா சொல்ல முடியும். காங்கிரஸை ஒழிப்பதே என்னுடைய முதல் வேலைன்னு சொல்லி காங்கிரஸ்ல இருந்து வெளியே வந்தவர் தான் ராமசாமி பெரியார். ஆனால் இன்றைக்கு திமுக அவங்களோட கை கட்டி பிடிச்சி கை குலுக்கி சங்கமிச்சுக்கிட்டு இருக்காங்களே, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம பேசிக்கிட்டு இருக்காங்களே, இதுதான் அவங்களுடைய பெரியாருடைய பாதையில் அவங்களுடைய பயணமா? இதுல இன்னும் கொஞ்சம் நகைச்சுவையா பகடியா சொல்ல போனா, பெரியாருடைய சிந்தனைகளில் ஒரு 100 விழுக்காடு சரியா பயணிச்சவர் ஐயா கருணாநிதியும் அவருடைய மகள் கனிமொழியும் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 3 மனைவி, அவருடைய மகளுக்கு 3 கணவன். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதை தவிர இந்த திமுக திராவிட கட்சி அப்படின்னு சொல்லிக்கிற யாருக்குமே பெரியார் பாதையில அவங்க வந்து பயணிக்கிறதா நான் நம்பலை.
சொல்லப்போனா பெரியாரை வந்து இந்த இன்றைக்கு பெரியாரை ஏற்றுக்கொண்ட திமுக 80 விழுக்காடு உறுப்பினர்கள், திமுகவில் இருக்கிற 80 விழுக்காடு உறுப்பினர்கள் நாங்கள் இந்துக்கள் தான் சொல்றாரு. ஆனா பெரியார் இந்துங்கிற மதத்தை அடியோட வெறுக்கிறார். அப்போ இவங்களுக்குள்ளார இருக்கிற முரணை வந்து நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்படி இருக்கும்போது இவங்க யாருமே பெரியாருடைய பாதையில பயணிக்கலைங்கிறத நம்ம உறுதியா சொல்ல முடியும்.
2010லேருந்து தொடர்ச்சியாக இப்போ வரைக்கும் வந்து இந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி மொழிப்போர் ஈகையர்களுக்கு ஒரு வீர வணக்கம் நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக செய்து மக்கள் மத்தியில் இந்த 25 ஜனவரின்றது ஒரு அடையாளமாக நாம் தமிழர் கட்சி முன்வைக்குது. முதல் முறையாக வந்து முத்தமிழர் அறிஞர் கலைஞருடைய மகன் வந்து மொழிப்போர் ஈகையர்களுக்கு வந்து வீர வணக்கம் செலுத்தியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் பெரியாரின் மேலும் அவருடைய தத்துவத்தின் மேலும் வைத்த மிகப்பெரிய அடியினுடைய விளைவாக தான் இன்றைக்கு அவங்க இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க.
தமிழ் தேசியத்தை கையில் எடுத்திருக்காங்க.
இவங்க எவ்வளவு கேவலமானவர்கள்ங்கிறதுக்கு அண்மை செய்தியே ஒரு உதாரணம். இப்ப பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் சற்றேறக்குறைய 1965ஆம் ஆண்டுல மொழிப்போர் பெருசா வெடிக்குது. அந்த சற்றேறக்குறைய 700க்கு மேற்பட்டவர்கள் தற்கொலையாகவும் காவலர்களின் குண்டாந்தடிகளுக்கு ஆட்பட்டும் காவலர்களுடைய துப்பாக்கி குண்டுகளுக்கும் இரையாகி தங்களுடைய உயிரை இந்த இனத்திற்காக இந்த மொழிக்காக விட்டிருக்கிறாங்க. ஆனால் அப்படி உயிரை விட்டவருடைய ஒரு குடும்பத்தாருக்கு இப்போதுதான் வீடு கட்டி தருவோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் அவங்களுக்கு வீடு கட்டி தரலைங்கிறது தானே அர்த்தம். அப்போ இவங்களுடைய மொழிப்போர் தியாகிகளை இவங்க வணங்குகிற விதமும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகிற விதமும் அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமும் இதுதான். இதுதான் திராவிட மாடல்.
நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய பொதுக்கூட்டத்தில் வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பெரியாரை பற்றி நிறைய பேசியிருக்காரு. இந்த பேச்சுக்கள் வந்து தேர்தல் பரப்புரைக்கு ஏதாவது இடையூறா இருக்குமா?
பெரியாரை தொட்டதனால் அவரை திட்டுனதுனால எங்களுக்கு வாக்குகள் கூடுமே தவிர குறையாது. இன்னும் சொல்ல போனா பெரியாரை சொந்தம் கொண்டாடுகிற திராவிட கழகத்தினரோ திராவிட முன்னேற்ற கழகத்தினரோ இதுக்கு எதிர்வினை ஆற்றலை. இந்த திண்ணையில படுத்து தூங்கிட்டு இருக்கிற ஒரு சில லெட்டர் பேடு கட்சிகள் தான் அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எங்களுக்கு இலவசமா விளம்பரம் கொடுக்குறாங்க. அப்படிதான் நாங்க எடுத்துக்கிறோம்.
நீங்க ஒரு பதிவு பண்ணீங்க, திண்ணை தூங்கிகள் அப்படின்னீங்க. திண்ணை தூங்கிகள்ன்றது நீங்க யாரை மையப்படுத்துறீங்க?
ஐயா, இவங்க திடல் திண்ணிகள், திண்ணை தூங்கிகள். உங்களுக்கு புரியலன்னா அவங்கள பேரையே வெளிப்படையாக சொல்றேன்னு எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஐயா சுப வீரபாண்டியன் எராமிச, அப்புறம் இந்த மே 17 இயக்கத்துல வச்சுக்கிட்டு இருக்காரு தில்லுமுள்ளு காந்தின்னு ஒருத்தர், அப்புறம் இந்த நாகை வள்ளுவன் சொல்லிட்டு அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற மொழிக்காரர், ஆனா அவர் பேர் வச்சிருக்காரு பார்த்தீங்களா வள்ளுவன். இப்படிதான் திட்டமிட்டு திராவிடம் நம்மை திருடியது.
இதுல இருந்து விழிப்படைஞ்சு என்னை போன்றவர்களுக்கெல்லாம் கூட ஒரு இன உணர்வையும் மான உணர்வையும் ஊட்டியவர் தான் எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான். பெரியாரை தொட்டதனால், திராவிடத்தை திட்டியதனால் எங்களுக்கு வாக்குகள் கூடுமே என்று ஒருபோதும் குறையாது. இப்பதாங்க திராவிடத்தினுடைய அடித்தளமே ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்குது. இப்பதானே ஈரோட்டில் ஆரம்பிச்சிருக்காரு. காஞ்சிபுரம் வழியா போய் திருக்கோளைக்கு வரும்போது தமிழ் தேசியம் உயர்ந்து நிற்கும். பார்க்க தான் போறீங்க.
ஐயா, இந்த 26 தேர்தல் களம் எப்படி இருக்கு
26 தேர்தல்களும் எங்களுக்கானது இப்பவே முடிவாயிருச்சாங்கய்யா. இப்பவே பாக்குறீங்களே, பேராய கட்சிகள் ரெண்டும் ஒதுங்கிட்டாங்க. மாநில கட்சின்னு சொல்ற ஒரு அஇஅதிமுக மாநில கட்சி வரல. இப்போ எங்களை எதிர்த்து நிற்கிறது நேரடி எங்களுடைய தத்துவார்த்த எங்களுக்கு நேரடியான எதிரியா நாங்க காலம் காலமாக பார்த்து கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதற்கு நேர் எதிரான அரசியல் சித்தாந்தத்தை கொண்ட நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்குமான போர் தான் இது.
ஐயா? அதாவது நீங்க இப்போ சொன்னீங்க, நேற்றைய கூட்டத்தில் கூட அண்ணன் பதிவு பண்ணியிருக்காரு, பல முறை வந்து அண்ணன் பதிவு பண்ணியிருக்காரு, நான் எதிர்ப்பவன் எல்லாம், அது என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என்னோட எதிரி இல்லை, நான் யாரை எதிர்க்கிறேனோ அவன் தான் என்னோட எதிரின்னு. அதாவது இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஊடக புத்தக வெளியீட்டில் வந்து நம்ம நாட்டின் முதலமைச்சர், தமிழகத்தின் முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, நான் வந்து அந்த தமிழ் தேசியத்தை பேசிட்டு இருக்கவங்களோட பேரை சொல்ல மாட்டேன், அவங்களுக்கு நான் ஒரு அடையாளத்தை உருவாக்க மாட்டேன்னு சொல்றாரு. இப்போ இவர் வந்து அண்ணன் வந்து திமுக திராவிடம் தான் என்னோட எதிரின்னு சொல்றாரு, அவங்க நான் அவங்க பேரை கூட சொல்லி நான் உங்களுக்கு ஒரு முகவரி வாங்கி தர மாட்டேன்றாரு. இதை பத்தி நீங்க என்ன?
ஐயா கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு கட்சியினுடைய வார்த்தையை அவரு உச்சரிக்கவே இல்லை, அவருடைய இறுதி மூச்சு அடங்கும் வரை. அதே நிலைமைதான் இப்போ இருக்கிற ஐயா முதல்வருக்கும் நடக்கும்னு நான் நம்புறேன். எங்களுடைய கட்சியின் பெயரை சொல்லக்கூடிய தகுதி அவங்களுக்கு இல்லைங்கிறத தான் நான் இதுல இருந்து புரிஞ்சுக்கிறேன். நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு எங்களுடைய கட்சியின் பெயரை சொல்லுவதற்கு கொஞ்சமும் அருகதை இல்லாதவர்கள் தான் இவங்க. அதனால இவங்க எங்க கட்சி பேரை சொல்லணும்னு நான் எதிர்பார்க்கல, சொல்ல வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் ஒரு நாள் நாம் தமிழர் கட்சி அரியணையில் ஏறும்போது இவர்கள் எங்க போய் ஒளிஞ்சிக்குவாங்கன்றது தெரியல. கண்டிப்பா அன்றைக்கு எங்க பேரை அவங்க விரும்பியோ விரும்பாமலோ உச்சரித்தே தீர வேண்டும். அந்த நிலையை நாங்க உருவாக்குவோம்.
அதாவது 2009க்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா தலைவரின் பெயரை வந்து உச்சரிக்கிறதுனாலையும் தலைவரின் புகைப்படங்களை பயன்படுத்துறதுனால தான் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு அப்படின்ற அடிப்படையில தலைவரை அண்ணன் சந்திக்கவில்லை, அந்த புகைப்படம் வந்து போலியானது, அது வந்து சித்தரிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு கட்டமைப்பை இவங்க உருவாக்குறாங்க. இதை நீங்க என்ன பாக்குறீங்க?
ஐயா அண்ணனுடைய கருத்துல நான் 2 நாட்களுக்கு முன்னால அண்ணன் விமான நிலைய, கோவை விமான நிலையத்துல கொடுத்த நேர்காணல்ல நான் முழுமையா உடன்படுறேன். ஒரு கட்டத்துல புலிகள் ராஜீவ்காந்தியை கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நம்ம நாம் தமிழர் கட்சி நாங்க அந்த மாதிரி ஒருபோதும் செய்ய மாட்டோம் செய்ய மாட்டோம்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். தொடர்ச்சியா எங்க மேல அந்த குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அநேகமா விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நினைக்கிறேன், ஐயா கந்தசாமின்னு ஒருத்தர் தேர்தல் நின்றுட்டு இருந்தார். அந்த தேர்தல் பரப்புரை கூட்டத்துல நானும் கூட கலந்துகிட்டேன்.
அதுவும் இடைத்தேர்தல் தான்.
இடைத்தேர்தல் தான். அந்த இடைத்தேர்தலின் போதுதான் நம் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் அங்கதான் உடைக்கிறார். ஆமா, ராஜீவ்காந்தியை நாங்க தான் கொன்னோன்னு சொன்னார்.
என் இனத்தை தொட்டா உன்னை தூக்குவோம் அப்படின்னு.
அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தியை புலிகள் தான் கொன்னாங்கிற விமர்சனத்தை யாருமே வைக்கல இன்றைக்கு வரைக்கும்.
முடிஞ்சிருச்சு.
இதே மாதிரி தான் தொடர்ச்சியா இந்த திண்ணை தூங்கிகளும் திடல் திண்ணிகளும் எங்களுக்கு எங்க மேல வைக்கிற ஒரு பெரிய விமர்சனமே, அண்ணனை சந்திக்கல, 2 நிமிஷம் சந்திச்சாரு, 8 நிமிஷம் சந்திச்சாரு.
இல்ல, இவர் ஆமக்கறி சமைச்சாங்க கொடுத்தாங்களான்றத வந்து கிட்டத்தட்ட ஓராண்டு காலமா அதை பத்தியே வந்து ஊடகங்கள்ல பேசிட்டு இருந்தாங்க.
ஐயா,
தமிழ் தேசியத்தை வந்து இவங்க பேசுறது எல்லாமே உலக நாடுகள்ல பரவி வாழக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் பிற நாடு கடந்து வந்த தமிழீழ உறவுகளிடத்திலும் பொருளாதாரத்தை திரள்நிதியை திரட்டத்துக்காக தான் இவங்க திட்டமிட்டு இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு ஒரு சித்தரிப்பை வந்து இவங்க முன் வச்சுட்டே இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் எம் தேசிய தலைவரை புலிக்கொடியை தூக்கி வந்து இன்றைக்கு ஒரு விழுக்காடாக இருந்தது, இன்றைக்கு 8.22 விழுக்காடாக வளர்ந்து நிற்கிறோம். எந்த ஒரு அரசியல் பின்புலமும் பொருளாதார பின்னணியும் இல்லாமல் முழுக்க முழுக்க இந்த மக்களையும் இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய உறவினர்களையும் நம்பி தான் களத்துல நிற்கிறோம். இன்றைக்கு வரைக்கும் எங்களுடைய பாய்ச்சல் அதை நோக்கி தான் போய்கிட்டு இருக்குது. இன்னொன்னு நீங்க சொன்னீங்க, புலம்பெயர்ந்த தமிழர்கிட்ட இருந்து எங்களுக்கு திரள் நிதி வருதுங்கிறீங்க. வந்தா என்ன தப்புன்னு கேட்கிறேன். வந்தா என்ன தப்பு? ஒருவேளை அது உண்மையா இருந்தாலும் கூட உங்களுக்கெல்லாம் கொடுக்கலன்னா உங்களை உலக தமிழர்கள் நம்பலன்னு அர்த்தம். எங்களை நம்புறாங்க, உண்மையா நிப்பாங்க அப்படின்னு எங்களை நம்புறாங்க, நாம் தமிழர் கட்சியை நம்புறாங்க, எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமானை நம்பி நிக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கொடுக்குறாங்க. உங்களுக்கு என்ன வலிக்குது? நீங்க தான் இந்த மண்ணையும் மக்களையும் வளத்தையும் சுரண்டி கொளுத்துருக்கிறீங்க. உலகத்துல இருக்கிற எல்லா தமிழர்களுக்கும் இன்றைக்கு வெளிப்படையா தெரியுது. அந்த காலம் மாதிரி இல்லையே. இன்றைக்கு உள்ளங்கையில உலகம் வந்து சுருங்கிருச்சே. இன்றைக்கு இங்க நடக்கிறது எல்லாமே உலகம் பூரா பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே. அப்படி இருக்கும்போது இங்க என்ன நடக்குதுங்கிறத உலக தமிழர்கள் உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2-3 நாட்களாக எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் மீது வைக்கப்படுகிற ஒவ்வொரு விமர்சனத்திற்கும் தக்க பதிலடியை உலகத் தமிழர்கள் தந்து கொண்டே இருக்கிறார்கள். இதுக்கு மேல எங்கள் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான் மேல இந்த மாதிரி போய் ஆமக்கறி இந்த போட்டோ மார்பிங் பண்ணிட்டாங்க அந்த மாதிரியான விமர்சனம்லாம் வரவே வராது. எல்லாத்துக்கும் உலகத் தமிழர்கள் பதில் சொல்லி முடிச்சுட்டாங்க. இனிமே இதை தூக்கிட்டு வர மாட்டாங்க, வேற எதையாவது எடுத்துக்கிட்டு வருவாங்க. வரும்போது பார்க்கலாம்.
ஐயா, இப்போ இந்த இடைத்தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா காவல்துறை ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க. 5 பேருக்கு மேலே வந்து பரப்புரைக்கு போகக்கூடாதுன்றாங்க. அதாவது கடந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 முனைகளில் வந்து போட்டிகள் நடந்தது. பல கட்சிகளுடைய பங்களிப்பு இருந்துச்சு. நிறைய மக்கள் வந்து தேர்தல் களத்தில் போட்டிட்டு இருந்தாங்க. இந்த முறை அவ்வளோ பெரிய கட்சிகள் எதுவுமே இல்லை. இங்கே திமுகவும் நாம் தமிழர் கட்சியை தவிர பெரிய கட்சிகளின் போட்டிகள் எதுவுமே இல்லை. சுயேட்சைகளை மட்டும்தான் நிறைய களமிறக்கியிருக்காங்க. ஆனால் சுயேட்சைகளுடைய தேர்தல் பரப்புரையும் நடக்கிற மாதிரி எதுவும் தெரியல. ஊடகங்களில் ஒன்றும் பெருசாக வரல. திமுகவும் பரப்புரை செய்கிற மாதிரி தெரியல. ஆனாலும் நாம் தமிழர் கட்சியின் பரப்புரைகளை வந்து இந்த அரசுகள் நெருக்கடி கொடுக்குது. அது நீங்கள் எப்படி எதிர்கொள்றீங்க?
ஐயா, கொள்கைகளை சொல்லி இன்றைக்கு இந்தியா முழுக்க இருக்கிற எந்த அரசியல் கட்சிக்கும் நாம் தமிழ் கட்சியை தாண்டி கொள்கையை சொல்லி வாக்கு கேட்டு மக்களிடத்துல போகிற ஒரு தகுதி நாம் தமிழ் கட்சியை தாண்டி இந்தியாவில் இருக்கிற எந்த அரசியல் கட்சிக்கும் இல்லை. குறிப்பா திமுகவுக்கு இல்லவே இல்லை. இன்றைக்கு அவருடைய பொதுக்கூட்டத்துக்கே கூட சொந்த கட்சியினருக்கே 200 ரூபாய் கொடுத்தாதான் கூட்டத்துக்கே வரான். ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. நான் சேலத்திலிருந்து என்னுடைய சொந்த காசை போட்டு தான் இங்க வந்திருக்கிறேன். என்னுடைய வருமானத்தை இழந்து இந்த இனமானத்துக்காக நிற்கிறேன். காவல்துறையினுடைய கட்டுப்பாடு அதிகமா இருக்குதுன்னு நீங்க சொல்றீங்க. என்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததோ அன்றையிலிருந்து மாறி மாறி திமுக அதிமுக திமுக அதிமுக அதிமுக திமுக இப்படி மாறி மாறி திராவிட கட்சிகள்னு சொல்லிக்கிறவங்க தான் ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சிகளுடைய ஏவல் துறையாகத்தான் காவல்துறை பயணிக்கிறது தவிர பொதுமக்களுக்கான காவல்துறையாக, நண்பனாக, பாதுகாவலனாக ஒருபோதும் இருந்ததில்லை, இருக்கவே மாட்டார்கள். இந்த மாற்றத்தை எல்லாம் மாத்தணும். பொதுமக்களுக்கு உண்மையிலேயே காவல்துறை நண்பனா இருக்கணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் மட்டும்தான் அது நடக்கும்.
நன்றிங்க, நன்றிங்க. உங்களுடைய தேர்தல் பரபரப்பான நேரத்திலையும் உங்களோட நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் அளிச்சிங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.